பொருட்பால் அதிகாரம் 83 கூடா நட்பு.
பொருட்பால் அதிகாரம் 83 கூடா நட்பு.
சீலிடம் காணின் எறிதற்குப் பட்டடை நேரா நிரந்தவர் நட்பு.
சீலிடம் காணின் எறிதற்குப் பட்டடை நேரா நிரந்தவர் நட்பு.
இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும்.
இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும்.
பல நல்ல கற்றக் கடைத்து மனநல்ல ராகுதல் மாணார்க் கரிது.
பல நல்ல கற்றுக் கடைத்து மனநல்லர் ஆகுதல் மாணார்க் கரிது.
முகத்தின் இனிய நகா அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப்படும்.
முகத்தின் இனிய நகா அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப்படும்.
மனத்தின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேறற் பாற்றன்று.
மனத்தின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேறற் பாற்றன்று.
நட்டார்போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும்.
நட்டார்போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும்.
சொல் வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளற்க வில் வணக்கம் தீங்கு குறித்தமையான்.
சொல் வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளற்க வில் வணக்கம் தீங்கு குறித்தமையான்.
தொழுதகையுள்ளும் படை ஒடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து.
தொழுதகையுள்ளும் படை ஒடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து.
நிகச் செய்து தம் எள்ளு வாரை நகச் செய்து நட்பினுள் சாப்புள்ளற் பாற்று.
நிகச் செய்து தம் எள்ளு வாரை நகச் செய்து நட்பினுள் சாப்புள்ளற் பாற்று.
பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரீஇ விடல்.
பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரீஇ விடல்.